ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி நாளில் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை உள்ள காலமே பிரதோஷ காலமாகும். அன்றுதான் ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்தார். இந்த திரையோதசி திதி சனிக்கிழமையில் வந்தால் அது சனிமகா பிரதோஷம் எனப்படுகிறது. இந்த நேரத்தில் நமசிவாய மந்திரம் ஜபிப்பதால் நமது முன்னோர்களில் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்சமாபாதகங்கள் அழியும் என்பது ஐதீகம். பிரதோஷத்தன்று நாள் முழுவதும் சாப்பிடாமலிருந்து சிவதரிசனம் செய்த பின் உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காமல் உண்ண வேண்டும். இந்த நாளில் சிவனை தரிசிக்க சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும். வசதி உள்ளவர்கள் அபிஷேக ஆராதனைகள் செய்தால் இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும். பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனை காண வருவதால் அப்போது மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. சனிமகா பிரதோஷத்தன்று சிவனை வழிபடுவதால் ஐந்து வருடம் சிவனை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட சனிமகா பிரதோஷம் வருவதால் அன்பர்கள் ஆலயம் சென்று ஈசனை தரிசித்து அருள் பெற வேண்டுகிறோம். சிவாய நமக.